ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி தான் பேச போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் மார்ச் பதினெட்டாம் தேதி ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்மளோட இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் செய்கிறாங்க. இதுபடி போலீஸ் வாரண்ட் இல்லாமல் யாரை வேணா அரெஸ்ட் பண்ணலாங்க. வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை, கோர்ட்ல ஆஜர்படுத்த வேண்டிய தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நம்மளோட இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் செஞ்சிட்டதுனால மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே காரணமே இல்லாம மக்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதுல இப்படிப்பட்ட ஒரு சட்டம் வேற இம்ப்ளிமெண்ட் செஞ்சாச்சுன்னா இன்னும் அதிகமான அரெஸ்ட் நடக்கும், இன்னும் அதிகமான கொடுமைகள் நடக்கும். அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாருமே தரையில இறங்கி போராட்டம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நாட்டுல நிறைய இடத்துல போராட்டம் நடக்குதுங்க. அப்படி ஒரு இடத்துல நடந்த போராட்டம் தான் இந்த ஜாலியன் வாலாபாக் போராட்டம். இந்த போராட்டத்துல படுகொலை நடந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி பஞ்சாப்ல அமிர்த்சர்ல கோல்டன் டெம்பிளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் இந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரவுண்ட். இந்த கிரவுண்ட்ல மக்கள் எல்லாரும் அமைதியா உள்ள போயிட்டு ஒரு அறவழி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போதைக்கு பஞ்சாபுடைய கவர்னர் ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. அந்த ஆர்டர் படி அங்கிருந்த ஜெனரல் டயர் அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸ் ஜெனரல் போலீஸ் ஜெனரல் இந்த ஜெனரல் அவர்கிட்ட இருந்த ட்ரூப்ஸை மொத்த பேர்த்தையும் கூட்டிட்டு போயிட்டு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம அந்த ஜாலியன் வாலாபாக் கிரவுண்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சரமாரியா சுட்டு கொண்டிருக்கிறாருங்க. சரமாரியா சுட்டு கொண்டிருக்கிறாரு. ஒரே ஒரு கேட் மட்டும்தான் இருந்திருக்குது. அந்த கேட்டுக்குள்ள இவர் போயிட்டு அங்க உட்காந்து அமைதியா அறவழி போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்கள சரமாரியா சுட்டு கொண்டிருக்கிறாருங்க. அன்னைக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் முன்னூத்தொன்பதுல இருந்து நானூறு பேர்கிட்ட இதுல இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. பட் ஆக்சுவலா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கொடுத்தது வந்துட்டு ஆயிரம் பேர்கிட்ட இறந்திருக்கிறாங்க, ரெண்டாயிரம் பேர்கிட்ட காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை பின்னாட்களில் மக்கள் எழுச்சிகரமா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னோடியா இருந்திருக்குங்க.